ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குரானும் ஒரு ஒப்பீட்டு பார்வை, பாகம் 10, அதிகாரம் 2, ஸூரத்துல் பகரா பாகம் 9, வசனங்கள் 87 முதல் 95 வரையும் அவை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். ஸூரத்துல் பகரா 87ஆம் வசனம். தவிர யூதர்களே, நிச்சயமாக நாம் மூசாவுக்கு ஒரு வேதத்தை கொடுத்தோம். அவருக்கு பின் தொடர்ச்சியாக பல தூதர்களையும் அனுப்பி வைத்தோம். மரியமுடைய மகன் ஈசாவுக்கு தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்து அவரை ஜிப்ரீல் என்னும் பரிசுத்த ஆத்மாவை கொண்டும் பலப்படுத்தி வைத்தோம். ஆனால் உங்கள் மனம் விரும்பாத எதையும் நமது தூதர் ஒருவர் உங்களிடம் கொண்டு வந்த போதிலும் நீங்கள் கர்வம் கொண்டு விலகிக் கொள்ளவில்லையா? மேலும் தூதர்களில் சிலரை நீங்கள் பொய்யாக்கி சிலரை கொலை செய்தும் விட்டீர்கள். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட குரானில் உள்ள ஸூரத்துல் பகரா 87ஆம் வசனத்தில் மரியமுடைய மகன் ஈசாவுக்கு தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்து அவரை ஜிப்ரீல் என்னும் பரிசுத்த ஆத்மாவை கொண்டும் பலப்படுத்தி வைத்தோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக குரானை பொறுத்தவரை பரிசுத்த ஆத்மா என்பவர் ஜிப்ரீலை குறிக்கிறது. ஆனால் விவிலியத்தை பொறுத்தவரை பரிசுத்த ஆத்மா என்பவர் கடவுளின் ஆத்மாவாகவும் கடவுளாகவும் இருக்கிறார். பரிசுத்த ஆத்மா என்னும் கடவுளை பற்றிய ஒரு சில விவிலிய வசனங்களை பற்றி இப்போது பார்ப்போம். தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வரை உள்ள பகுதியில் தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது. ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடிக் கொண்டிருந்தது.
சாமுவேல் முதல் புஸ்தகம் அதிகாரம் 19 20 முதல் 21 வரை உள்ள பகுதியில் சவுல் தாவீதை பிடித்து வர ஆட்களை அனுப்பினார். அவர்கள் சென்றபோது இறைவாக்கினர் இறைவாக்குரைப்பதையும் சாமுவேல் அவர்களுக்கு தலைமை தாங்கி நிற்பதையும் கண்டனர். அத்துடன் சவுலின் ஆட்கள் மேலும் கடவுளின் ஆவி இறங்கி வரவே அவர்களும் இறைவாக்கு உரைத்தனர். சவுலுக்கு இது தெரிவிக்கப்பட்ட போது அவர் மூன்றாம் முறையாக ஆட்களை அனுப்ப அவர்களும் இறைவாக்கு உரைத்தனர். தானியேல் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 13 முதல் 14 வரை உள்ள பகுதியில் அரசன் முன்னிலைக்கு தானியேல் அழைத்து வரப்பட்டார். அரசன் அவரை பார்த்து, என் தந்தையாகிய அரசன் யூதாவிலிருந்து சிறைபிடித்து வந்தவர்களுள் ஒருவனாகிய தானியேல் என்பவன் நீதானே. உன்னிடத்தில் புனிதமிகு கடவுளின் ஆவியும் அறிவொளியும் நுண்ணறிவும் சிறந்த ஞானமும் உண்டென உன்னை பற்றி கேள்விப்பட்டுள்ளேன் என்றார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தைகள் 27 முதல் 28 வரை உள்ள பகுதியில் இயேசு பரிசேயரை பார்த்து, நான் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களை சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆவியை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 9 முதல் 17 வரை உள்ள பகுதியில் சுருக்கமாக பார்ப்போம். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியோர் அல்ல. பாவத்தின் விளைவாக உங்கள் உடல் செத்ததாயினும் கிறிஸ்து உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுவீர்கள். அதன் பயனாக தூய ஆவி உங்களுக்குள் உயிராய் இருக்கும். தூய ஆவியின் துணையால் உடலின் தீ செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள்.
மீண்டும் அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையையே பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கிறோம். நாம் இவ்வாறு அழைக்கும் போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார். நாம் பிள்ளைகளாயின் உரிமை பேறு உடையவர்களாய் இருக்கிறோம். ஆம், நாம் கடவுளிடமிருந்து உரிமை பேறு பெறுபவர்கள், கிறிஸ்துவின் பங்காளிகள். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் அவரோடு மாட்சியிலும் பங்கு பெறுவோம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 3 இறை வார்த்தை 16 முதல் 17 வரை உள்ள பகுதியில், நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவில். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட விவிலியத்தில் உள்ள வார்த்தைகள் கடவுளின் ஆத்மா என்பவர் ஜிப்ரீல் என்பவர் அல்ல. ஜிப்ரீல் என்பவர் கடவுளின் தூதர் மட்டுமே. பரிசுத்த ஆத்மா என்பவர் கடவுளின் ஆவியானவர் மட்டுமல்ல, கடவுளாகவும் இருப்பவர். மனிதர்களுக்கு துணையாளராகவும் தேற்றரவாளராகவும் இருப்பவர். இந்த விவிலிய வார்த்தைகளுக்கு எதிரானதுதான் குர்ஆனில் உள்ள சூரத்துல் பகரா வசனம் 87, 88ஆம் வசனம். எங்கள் உள்ளங்கள் திரையிடப்பட்டிருக்கின்றன என்று அவர்கள் பரிகாசமாக கூறுகின்றனர். அவ்வாறன்று அவர்களின் நிராகரிப்பின் காரணத்தால் அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். ஆதலால் அவர்கள் நம்பிக்கை கொள்வது வெகு சொற்பமே. 89ஆம் வசனம். அல்லாஹுவிடமிருந்து அவர்களுக்கு ஒரு வேதம் வந்தது.
அது அவர்களிடமுள்ள வேதத்தை உண்மையாக்கியும் வைக்கிறது. இதற்கு முன்பு அவர்கள் நிராகரிப்பவர்களுக்கு எதிராக தங்களுக்கு வெற்றியை அளிக்கும்படி இந்த வேதத்தின் பொருட்டால் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் நன்கறிந்து வருமென எதிர்பார்த்திருந்த இவ்வேதம் அவர்களிடம் வந்த சமயத்தில் இதை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். ஆகவே அந்த நிராகரிப்பவர்களின் மீது அல்லாஹுவின் சாபம் உண்டாகுக. 90ஆம் வசனம். இந்த குரானை தங்கள் மீது இறக்காமல் அல்லாஹு தன் அடியார்களில் தான் விரும்பியவர்கள் மீது தன் அருளை இறக்கி வைத்ததை பற்றி பொறாமை கொண்டு அல்லாஹு இறக்கி வைத்த இதையே நிராகரிப்பதன் மூலமாக அவர்கள் தங்களுக்காக எதை வாங்கி கொண்டார்களோ அது மிக கெட்டது. குரானை தங்கள் மீது இறக்கவில்லை என்ற கோபத்தினால் அதை நிராகரித்து அல்லாஹுவின் கோபத்தில் அவர்கள் சார்ந்து விட்டார்கள். ஆதலால் அந்நிராகரிப்பவர்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டு. 91ஆம் வசனம். அல்லாஹ் இறக்கி வைத்த இதை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால் எங்கள் நபிமார்கள் மீது இறக்கப்பட்டதை மட்டுமே நம்பிக்கை கொள்வோம் என கூறி அவற்றை தவிர உள்ள இந்த குரானை நிராகரித்து விடுகிறார்கள். ஆனால் இதுவோ அவர்களிடமுள்ள தௌராத்தை மெய்யாக்கி வைக்கின்ற உண்மையான வேதமாக இருக்கிறது. நபியே, அவர்களை நோக்கி கேட்பீராக, உங்கள் வேதத்தை உண்மையாகவே நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாயிருந்தால் உங்களில் தோன்றிய அல்லாஹுடைய நபிமார்களை இதற்கு முன் நீங்கள் ஏன் கொலை செய்தீர்கள்? 92ஆம் வசனம். இஸ்ராயேலின் சந்ததிகளே, நிச்சயமாக மூசா உங்களிடம் தெளிவான அத்தாட்சிகளையே கொண்டு வந்திருந்தார். ஆனால் நீங்களோ அதற்கு பின்னும் ஒரு காளை கன்றை தெய்வமாக எடுத்துக் கொண்டீர்கள். இவ்வாறு ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் வரம்பு கடந்த அநியாயக்காரர்களாகவே இருக்கிறீர்கள். 93ஆம் வசனம்.
உங்கள் மூதாதைகளிடம் நாம் வாக்குறுதி வாங்கிய நேரத்தில் அவர்களுக்கு மேல் தூர் மலையை உயர்த்தி உங்களுக்கு நாம் கொடுத்த தௌராத்தை உறுதியாக கடைபிடியுங்கள், அதற்கு செவிசாயுங்கள் என்று கூறியதற்கு அவர்கள், நீங்கள் கூறியதை செவியுற்றோம், ஆனால் அதற்கு மாறு செய்வோம் என்று கூறினார்கள். ஆகவே அவர்கள் நம் கட்டளையை நிராகரித்து மாறு செய்ததின் காரணமாக அவர்களுடைய உள்ளங்களில் ஒரு காளை கன்றுடைய பிரியம் ஊட்டப்பட்டார்கள். இந்நிலையிலும் நீங்கள் தௌராத்தை நம்பிக்கொண்டவர்கள் என்று உங்களை கூறுவதென்றால் இவ்வாறு செய்யும்படி உங்களை தூண்டும் அந்த நம்பிக்கை மிக கெட்டது என்று நபியே கூறுவீராக. 94ஆம் வசனம். யூதர்களே, அல்லாஹ்விடம் இருக்கும் மறுமையின் சொர்க்க வீடு மற்ற மனிதர்களுக்கு இல்லாமல் உங்களுக்கே சொந்தமென கூறுகின்ற நீங்கள் உண்மை கூறுபவர்களாக இருந்தால் உங்களுக்கு சொந்தமான அவ்வீட்டிற்கு செல்வதற்கு நீங்கள் மரணத்தை விரும்புங்கள் என நபியே கூறுவீராக. 95ஆம் வசனம். ஆனால் அவர்கள் கரங்கள் செய்து அனுப்பியிருக்கும் பாவங்களின் காரணத்தால் அதை அவர்கள் அறவே விரும்பவே மாட்டார்கள். இந்த அநியாயக்காரர்களை அல்லாஹ் நன்கறிவான். அன்பார்ந்தவர்களே, சூரத்துல் பகரா 87ஆம் வசனம் முதல் 95ஆம் வசனம் வரை வாசிக்க கேட்டோம். 87ஆம் வசனம் பரிசுத்த ஆவியானவருக்கும் விவிலியத்திற்கும் எதிரானது என்பதை சுருக்கமாக பார்த்தோம். 88ஆம் வசனம் முதல் 95ஆம் வசனம் வரை யூதர்களை குறை சொல்லியும் அவர்களை சபித்தும் குரானை நம்பிக்கை கொள்ள சொல்லி வற்புறுத்தியும் யூதர்கள் செய்த பாவத்தை, அதாவது பொற்கன்றை வணங்கியதை சுட்டி காட்டியதையும் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சூரத்துல் பகரா 92 மற்றும் 93ஆம் வசனத்தில் சுட்டி காட்டப்பட்ட நிகழ்ச்சியை விவிலியத்தில் உள்ள, அதாவது தௌராத்தில் உள்ள விடுதலை பயணம் 32ஆம் அதிகாரம் முழுவதையும் சுருக்கமாக பார்ப்போம். மோசே மலையினின்று இறங்கி வர தாமதித்ததை கண்ட மக்கள் ஆரோனை நோக்கி, எகிப்து நாட்டினின்று எங்களை நடத்தி வந்த மோசேக்கு என்ன ஆயிற்றோ தெரியவில்லை. நீர் முன்வந்து எங்களை வழிநடத்தும், தெய்வங்களை எங்களுக்கு உருவாக்கி கொடும் என்றனர். ஆரோன் அவர்களை நோக்கி, உங்கள் மனைவியர், புதல்வர், புதல்வியரின் பொற்காதணிகளை கழற்றி அவற்றை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். அவ்வாறே மக்கள் எல்லாரும் தங்கள் பொற்காதணிகளை கழற்றி ஆரோனிடம் கொடுத்தனர். ஆரோன் அவற்றை பெற்றுக்கொண்டு உருக்கி வார்ப்பு அச்சில் வடிவம் கொடுத்து ஒரு வார்ப்பு கன்றுக்குட்டியை செய்தார். மக்கள் அந்த கன்றுக்குட்டியை தெய்வம் என்றனர். ஆரோன் அதற்கு எதிரே ஒரு பலிபீடம் கட்டி நாளைய தினம் ஆண்டவரின் விழா என்று அறிவித்தார். மறுநாள் எரிபலிகள் செலுத்தினர். நல்லுறவு பலிகளையும் கொண்டு வந்தனர். மக்கள் அமர்ந்து உண்டு குடித்தனர், எழுந்து மகிழ்ந்து ஆடினர். அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இங்கிருந்து இறங்கி போ, எகிப்திலிருந்து நடத்தி வந்த உன் மக்கள் தங்களுக்கு கேடு வருவித்துக் கொண்டனர். தங்களுக்கென ஒரு கன்றுக்குட்டியை வார்த்து கொண்டார்கள். அதற்கு வழிபாடு செய்து பலியிட்டு தெய்வங்கள் என கூறிக்கொள்கிறார்கள். நான் அவர்களை அழித்தொழிக்கப் போகிறேன், உன்னையோ பேரினமாக்குவேன் என்றார். மோசே தம் கடவுளாகிய ஆண்டவர் முன் மன்றாடி, ஆண்டவரே, மிகுந்த ஆற்றலோடும் வலிமை மிகு கரத்தோடும் நீர்தாமே எகிப்தினின்று கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூள்வது ஏன்? மலைகளில் அவர்களை சாகடிப்பதற்கும் மண்ணிலிருந்து அவர்களை அழித்தொழிப்பதற்குமாக வஞ்சகமாய் ஆண்டவர் அவர்களை கூட்டிச் சென்றார் என்று எகிப்தியர் சொல்ல இடம் தருவானேன்? உமது கடும் சினத்தை விட்டுவிட்டு உம் மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும். உம் அடியாராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும்.
நான் உன் வழி மரபினரை விண்மீன்கள் போல் பெருகச் செய்வேன். நான் வாக்களித்த இந்நாடு முழுவதையும் உன் வழி மரபினருக்கு அளிப்பேன். அவர்கள் அதை என்றென்றும் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்று நீராகவே அவர்களுக்கு ஆணையிட்டு அறிவித்துள்ளீரே என்று வேண்டிக் கொண்டார். மோசே மலையிலிருந்து இறங்கி வந்தபோது கன்றுக்குட்டியையும் நடனங்களையும் கண்டார். மோசேக்கு சினம் ஏற்பட்டது. மோசேயின் கையில் இருந்த பலகைகளை வீசி எறிந்து உடைத்து போட்டார். அவர்கள் செய்து வைத்திருந்த கன்றுக்குட்டியை எடுத்து நெருப்பில் சுட்டெரித்து மிருதுவான பொடியாகும் மட்டும் அதை இடித்து தண்ணீரில் தூவி இஸ்ரவேல் மக்களை குடிக்கச் செய்தார். மோசே ஆரோனிடம் கோபப்பட்டார். ஆரோன் நடந்ததை மோசேயிடம் சொன்னார். மோசே கேட்டுக்கொண்டபடி லேவியர்கள் தங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றும் பாராமல் 3000 பேரை கொன்றார்கள். ஆரோன் கன்றுக்குட்டி செய்ய காரணமாயிருந்த மக்கள் மேல் ஆண்டவரும் கொள்ளை நோயை அனுப்பினார். அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் சுருக்கமாக வாசிக்க கேட்ட விவிலியத்தில் உள்ள விடுதலை பயண நூல் 32ஆம் அதிகாரத்தில் உள்ள நிகழ்ச்சியானது சுமார் 3250 ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிகழ்ச்சி. அதாவது இந்த நிகழ்ச்சி நடந்து சுமார் 1850 வருடங்கள் கழிந்த பிறகுதான் முகமது அவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்தார். குரானும் வந்தது. முகமது அவர்களும் குரானும் வருவதற்கு 570 வருடங்களுக்கு முன்னால் இயேசு இவ்வுலகில் மனிதனாகவும் கடவுளாகவும் வாழ்ந்தார். மனிதன் என்னும் முறையில் ஒரு யூதராக இருந்தார். இயேசு வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த யூதர்களை பார்த்து இயேசு ஒருபோதும் பழைய நிகழ்ச்சிகளை சொல்லி குற்றம் சாட்டவில்லை. இயேசுவை அவர்கள் சிலுவையில் அறைந்து கொலை செய்ய காரணமான யூதர்களையும் கூட இயேசு சபிக்கவில்லை, மாறாக மன்னித்தார்.
இயேசுவை பின்பற்றியவர்களையும் மன்னிக்க கற்றுக் கொடுத்து வாழ்ந்து காட்டினார். வேத நூலை வாசிக்க சொல்லி எவரையும் கட்டாயப்படுத்தவில்லை. இயேசு எவரையும் வெறுக்கவில்லை. எவரையும் வெறுக்க கூடாது என்று போதித்தார். கடவுள் பாவங்களை வெறுக்கிறார், ஆனால் பாவிகளை அன்பு செய்கிறார். குரானில் இருந்து இதுவரை நாம் இதோடு சேர்த்து 10 பாகங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இந்த 10 பாகமும் சேர்த்து குரானின் 2ஆம் அதிகாரம் 95ஆம் வசனம் வரை மட்டுமே பதிவு செய்திருக்கிறோம். முதல் அதிகாரத்தையும் சேர்த்து 102 வசனங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இந்த 102 வசனங்களிலும் 2ஆம் அதிகாரம் சூரத்துல் பகரா வசனம் 7 முதல் 16 வரையும், வசனங்கள் 42, 44, 51 மற்றும் 59ஆம் வசனம் முதல் 61ஆம் வசனம் வரையும், 64 முதல் 78ஆம் வசனம் வரையும், 80ஆம் வசனம் மற்றும் 85 முதல் 95ஆம் வசனம் வரை, அதாவது 2ஆம் அதிகாரம் சூரத்துல் பகராவில் உள்ள முதல் 95 வசனங்கள் வாசித்ததில் 40 வசனங்களுக்கு மேல் யூதர்களை குறை சொல்லியும் அவர்களை தரம் தாழ்த்தியும் சபித்தும் குரானை நம்பிக்கை கொள்ளச் சொல்லி வற்புறுத்தியும் எழுதப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் விவிலியமும் குரானும் பாகம் 10, சூரத்துல் பகரா பாகம் 9 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.